saree shopping video பார்த்துடலாமா? இது வந்து துணி கடை கிடையாதுங்க, ஒரு துணி கடல்னே சொல்லலாம். எவ்வளோ கலெக்ஷன் குமிச்சு வச்சுருந்தாங்க, பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. இங்கே வர்றதுக்கு நாங்கள் அத்தனை டிஸ்ட்ரிக்ட் தாண்டி வந்திருக்கோம். இது எந்த கடைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஆன்சரை கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து செம்மையாக இருந்தது. என் தம்பி வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வரப்போகுது, அதனால எல்லாத்துக்கும் saree வாங்கிறதுக்காண்டி வந்திருந்தோம். ஒரு saree ரெண்டு சாரிக்கே வந்து கடையெல்லாம் போட்டு பரட்டுவோம். இங்கே வந்து நாங்கள் எடுத்தது வந்து ஒரு இருபத்தஞ்சு saree கிட்ட வந்து எடுத்துப்போம். அதனால வந்து எங்களுக்கு டைமே பத்தலை. எப்பயுமே எனக்கு கடைக்கு போனோன்னே saree எடுக்கலாம் பிடிக்காதுங்க. ஃபர்ஸ்ட் கடையில் எல்லா கலெக்ஷன்ஸையும் பார்த்துட்டு லாஸ்ட்டாக தான் வந்து saree எடுப்பேன். அது மாதிரி பார்க்குறதுக்கே எங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான், அம்மா, தம்பி மூணு பேரை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் பார்க்குற saree வந்து ஆயிரம் புட்டாவும் வைர ஊசி சாரியும். இது வந்து நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் வேர் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கடையில் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. இதோட ஃபுல் வீடியோ வந்து சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் மினி vlogல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.